திருப்பள்ளியெழுச்சி என்பது இறைவனை துயில் எழுப்புவதாகவும் நம்மில் ஆன்மீக விழிப்பின்றி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆத்மாவை துயிலெழுப்பி இறைவனின் கருணையை உணரச் செய்வதாகவும் பாடப்படும் பாடல்கள். இதை பாடியவர் மாணிக்கவாசகப் பெருமான். இது திருவாசகத்தின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல்களில் எல்லாம் எம்பெருமானை துயில் உணர்க என்பது போல் எழுதப்பட்டுள்ளது. இறைவனோ ஒருபோதும் உறங்குவதில்லையே, பின் எதற்காக இப்படி எழுதப்பட்டன என்ற ஒரு கேள்வி நம்முள் எல்லாரிடமும் வரும். இதற்கு திருமுருக கிருபானந்த வாரியார் அவருடைய சொற்பொழிவிலே ஒரு அருமையான விளக்க உரை ஒன்றை தந்திருக்கின்றார். ஒரு கயிற்றிலே 1000 மணிகளை கட்டியிருப்பின் ஒவ்வொரு மணியிலிருந்தும் ஓசை வரவேண்டும் என்றால் 1000 மணிகளையும் அசைக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக அவற்றை எல்லாம் கட்டியுள்ள அந்த ஒரு கயிற்றை மட்டும் அசைத்தால் போதும். அதுபோல உறங்கிக் கொண்டிருக்கும் பல கோடி மக்களை நம்மால் எழுப்ப முடியாது. ஆனால் அந்த எல்லா உயிர்களையும் தனது அருள் ஆற்றல் என்ற கயிற்றினால் கட்டியிருக்கும் சிவபெருமானை எழுப்பினால் அது இந்த கோடிக்கணக்கான மக்களை எழுப்புவதற்கு சமமாகும் என்று கூறுகின்றார். ஆவுடையார் கோயில் என்ற திருப்பெருந்துறையிலே உள்ள சிவபெருமானை மனதிலிருத்தி பாடப்பெற்றவை திருப்பள்ளி எழுச்சி என்ற 10 பதிகங்கள். முதல் பதிகத்தில் எனது வாழ்க்கைக்கு முதலாகவும் மூலதனமாகவும் விளங்குகின்ற பொருளே என்று மாணிக்கவாசகப் பெருமான் சிவபெருமானை பார்த்து அழைக்கின்றார். பொழுது புலர்ந்து விட்டது, பூ போன்ற உன் திருமலர் பாதங்களுக்கு இணையான மலர்களைக் கொண்டு உம்மை வழிபட்டு எங்கட்கு அருள் பாலிப்பதாக உம் திருமுகத்திலே மலர்கின்ற அழகிய புன்னகையைக் கண்டு உமது பாத கமலங்களை தொழுகின்றோம். தேன் தவழும் இதழ்களைக் கொண்ட தாமரை மலர்கள் நிறைந்த பசுமையான வயல் சூழப்பட்ட தடாகங்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, நந்திதேவரை கொடியாய் உடையவனே மற்றும் எங்களைப் போன்ற அடியவர்களை உடையவனே, எம்பெருமானே, துயிலுணர்ந்து அருள் பாலிப்பாயாக என்று பாடுகின்றார்.
We just completed the basic understanding of Thiruvempavai 20 verses, written by Manikkavasagar. The essence of 20 verses is that young girls are trying to place all their wishes before Lord Shiva by observing Pavai Nonbu. Similarly, Tiruppalli Ezhuchi is all about waking up the Supreme Lord to bless us all. All these are written in a place called Tirupperundurai, again by Manikkavasagar. All the 10 verses conclude with the request to the Lord, please wake up and bless. We all are under the belief that God never sleeps. Then why are we waking him up? To explain this, we are citing here the analogy quoted by Sri Thirumuruga Kripananda Variyar in one of his lectures. He said, if we tie 1,000 beads in one string and we want to get the noise out of those 1,000 beads, instead of shaking each one of them, it is enough if we pull that one string. Likewise, if we wake up our Supreme Lord Shiva, this tantamounts to waking up the millions and millions of people who are sleeping. Tiruppalliyezhuchi verse 1 starts with salutation to Lord Shiva, who is considered as the principle of our life. Manikkavasagar is saying, day is dawn. We all have come here with flowers similar to the floral feet of yours to worship your feet, admiring the glorious smile on your rich face. O Lord Shiva, residing at Tirupperundurai, surrounded by ponds filled with lotus flowers and blooming chill fields. O Lord, owner of the bull-raised flag, O my master, please get up and bless us all.
போற்றியல் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினில் திருமுகத்து எமக்கருள் மலரோ எழில் நகை கொண்டு ஏற்றினில் திருமுகத்து எமக்கருள் மலரோ எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் எழில் நகை கொண்டு நில் திருவடி தொழுகோ. சேற்றிதழ் கமலங்கள் மலரூதழ் வயல் சூழ் சேற்றிதழ் கமலங்கள் மலரூதழ் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் என்னை உடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.